இறை ஆசீர்வாதம் இருந்தால் புரியும். குரானிலே அல் பகராவில் ஒரு ஒரு பகுதி இருக்கு. இந்த தலைப்பு கொடுத்ததுனால என்னுடைய பேச்சு கொஞ்சம் ஆழமா போய்கிட்டு இருக்கு. இறைவன் உன்னை தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறான். எவன் சொன்னாலும் புரியாது உங்களுக்கு. ஏன் தெரியுமா? கடவுள் முடிவு பண்ணிட்டார்ல உங்களை தண்டிக்கணும்னு. ஏங்க, சீத்தை கிட்ட லக்ஷ்மணன் சொன்னானா இல்லையா, அண்ணி அது அண்ணன் குரல் இல்லைன்னு கேட்டாளா? ஏ விதி, அவ போகணும், ராவணன் அவளை தூக்கிட்டு போகணும், விதி. கேட்டிருந்தாதான் விதி மாதிரி இருக்குமே. எங்க வைர வைடூரியத்தோட கொம்போட ஒரு மான் இல்லைன்னு தெரியாதா? இது மாயமான்னு சொன்னான்ல, கேட்டுச்சா அந்த பிள்ளை? கேட்கல, கேட்க மாட்டோம். ஏய், அவன் சிரிக்கிறது சரியில்லை, அந்த இடத்தை தாண்டி போயிரு, நிற்காத, ஃபோன் நம்பர் கொடுக்காத. இறைவன் குரல். ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தா டிலீட் பண்ண. இறைவன் குரல். கடந்து போனோம் என்றால் சாத்தான் அழைக்கிறான், போ, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நேற்று இன்று எத்தனையோ செய்தித்தாள்களில் விஷயங்களை வாசித்து உள்ளம் நடுங்கி போகிறேன் நான். ஒரு அம்மா தூக்கு போட்டு செத்துருச்சுங்க நேத்து. காவல் காவல்துறை பெண். இன்னைக்கு காலையில தினத்தந்தி எடுத்து படிச்சு பாருங்க, விஷயம் புரியும். மூணு நாளைக்கு முன்னால ரெண்டு பச்சிளம் குழந்தைகள், ஆறு வயசு எட்டு வயசு, தண்ணி தொட்டியில போட்டு முங்க வச்சு தூக்கு போட்டார் ஒருத்தர். எழுதி வச்சிருக்கிறார் லெட்டரை, இதுங்க படிக்க மாட்டேங்குதுங்க, காம்படிட்டிவான ஒரு வேர்ல்டுல இவ்வளவு விளையாட்டுத்தனமா இருந்தா உருப்பட முடியாதுங்கிறதுனால சாவடிக்கிறேன்னு எழுதி வச்சிருக்கிறார். விளக்கற்றவர்கள், உள்ளத்துள் ஒளியற்றவர்கள். இந்த ஒளி எப்படி வந்து சேரும்? அப்பா சொல்லுவார் பாருங்க, தோத்து போய் வந்து உட்காருவார். தோத்து போய் உட்கார்ந்தா பிள்ளைகிட்ட இப்படியா பேசுற அப்பாக்கள் எத்தனை பேர் தெரியுமா? நமக்கு தான் புரிய மாட்டேங்குது. फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे, वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे. உருது அர்த்தம் என்ன? ஃபானூஸ் அப்படின்னா சிம்மினின்னு அர்த்தம். சிம்மினி விளக்கு, விளக்கல்ல, சிம்மினிக்கு ஃபானூஸ்னு பார்த்தோம். விளக்கை காப்பாற்றுவதற்காக சிம்மினி போடுவோம். போடுவோமா? யார்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக?
ஆ? காற்று கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக சிம்மினி போடுவோம். அப்பா என்ன சொல்வார் தெரியுமா? காற்றே சிம்மினியாக மாறி ஒரு தீபத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அது நீதான். உன்னை எப்படி யாராலையும் அழிக்க முடியும்? உனக்கு தான் இறையருள் இருக்கிறது. இப்படி கவிதை சொல்வாருங்க அப்பா. புரிந்த பொழுது பல கரங்கள் முளைக்கின்றன, பல சிறகுகள் முளைக்கின்றன. என்னுடைய சிறகிலே பல இறகுகள் முளைக்கின்றன. வார்த்தை புரியணுமே. இலக்கை விளக்காக வைத்துக் கொள்ளுதல் என்றால் என்ன? ஒரு இலக்கை நாம் விளக்காக வைத்திருக்கிறோமா? போஸ்ட்போன். இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கிட்டே ஒரு விஷயத்தை சொல்றேன். Don't postpone. Now, N O W, now. Anything will happen only now. This moment is inevitable. இது தவிர்க்க முடியாது. எந்த டிசிஷன் எடுத்தாலும் நவ். படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நவ். நாளைக்கு காலையில நாலு மணிக்கு எழுந்திருச்சு படிச்சிருவேன், கிழிச்சிருவேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு மணி வரைக்கும் ரீல்ஸ் பார்த்துட்டு முடியாது, முடியாது. எதையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் நான் சொன்னேன், கவனம்னு சொன்னேன்னா இந்த மேடையில யாரோ ஒருத்தவங்க வந்தாங்களா? நான் இங்க வைத்தால வைத்தால கத்திக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? கவனம் ஒரு வினாடியில் சிதறுகிறது. இலக்கை விளக்காக வைத்திருக்கின்றவர்கள் கவனத்தை சிதறடிப்பதே இல்லை. ஒரு இருபது வருஷம் இருக்கும், கரிசல் கருணாநிதி பாடுறார். ஒரு ஊர்ல ஒரே ஒரு கிழவின்னு பாடினார். நான் உருது மழை மரபு வழி வந்தவள். நல்லா பாடின உடனே உடனே ஒரு நூறு ரூபாய் எடுத்து கையில கொடுத்துட்டேன். எங்க அப்பா பாடினார்னா எங்க அப்பா காசு கொடுப்பாங்க, பாட்டு கேட்கிறவங்க. நான் பார்த்துருக்கேன். உடனே காசு கொடுத்துட்டேன். வருத்தத்தோடு ஒரு விஷயமா அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன். என்ன கண்ட தண்ணிலாம் குடிக்கிறீங்க? கண்ட தண்ணிலாம் குடிக்காதீங்க அண்ணே. உங்களுக்குன்னு காய வச்சு தண்ணியை வீட்டில் சோம்பு போட்டு அந்த மருந்தெல்லாம் போட்டு காய வச்சு கொண்டு வந்து அதை குடிங்க. உங்க தொண்டை ரொம்ப முக்கியம் அண்ணே. ஒரு அக்கறை என்பது ஒரு விளக்கை ஏற்றுவது. அன்பு என்பது ஒரு விளக்கை ஏற்றுவது. பாராட்டுவது மட்டுமல்ல, ஒரு இலக் ஒரு இலக்கை ஒரு விளக்காக ஏற்றி கொடுத்தல். நம்மில் பல பேருக்கு இலக்கை நிர்ணயிக்கவே தெரியவில்லை. நான் உங்களுக்கு ஐந்து விதிகளை சொல்லித் தருகிறேன். இன்றைக்கு உங்கள் இலக்கை நீங்கள் சரியாக நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். நான் என் இலக்கை சரியாக நிர்ணயம் செய்திருக்கிறேன்.
இல்லை என்றால் இந்த வயதில் உங்களுக்கு முன்னால் வந்து நிற்க மாட்டேன். என் இலக்கம் என்ன தெரியுமா? நான் இப்படி சொல்றேங்க, யாரும் வருத்தப்படாதீங்க. முப்பது ஆண்டுகளாக மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் ஸ்டாப். கடந்த மூன்று ஆண்டுகளாகத்தான் என்னை பரவலாக தெரிகிறது. இருபத்தி ஏழு ஆண்டுகள் பரவலாக என்னை தெரிந்து கொள்வதற்காக நான் விதைத்திருக்கிறேன். இருபத்தி ஏழு ஆண்டுகள் பிளஸ் மூன்று ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் நான் உழைத்திருக்கிறேன். இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் மூன்றே மாதத்தில் இந்த புகழை எட்ட விரும்புகிறார்கள். கொஞ்சம் ஒர்க் ஹார்ட் பண்ணுங்க, கிவ் ஸ்பேஸ். இன்றைக்கு வேலை செய்யுங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களை நீங்களே எந்த இலக்கை நோக்கி செலுத்துகிறீர்களோ அதுல டென்சிட்டி, அதுல ஒரு காத்திரம், ஒரு கம்பீரம், அந்த இலக்கை நோக்கிய தெளிவு இருந்தால் ஒழிய இலக்கை அவ்வளவு சீக்கிரமாக அடைய முடியாது. அடைந்தாலும் நிலைக்காது. நான் எப்பொழுதும் அந்த மார்க், பைபிள்ல இருந்த அந்த மார்க் நான்காவது அதிகாரம், அது எப்பவுமே என் மனசுலயே வச்சிருப்பேன். காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறது பைபிள். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். எப்படி இருக்கு பாருங்க, எட்டு வசனம். ஒரு விஷயத்துல நான் ரொம்ப உறுதியா இருப்பேன்ப்பா, பைபிள் படிப்பதற்கு கிறிஸ்துவரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரான் படிக்கணும்ன்றதுக்கு முஸ்லீமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பகவத்கீதை படிப்பதற்கு இந்துவாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. திருக்குறள் படிப்பதற்கு தமிழனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லோரும் படிக்க வேண்டிய அற்புதமான புத்தகங்கள் அவை. படித்து பார்த்தால் என் விளக்காக அவற்றை நான் நிறுத்திக் கொள்ளலாம். என் விளக்காக நான் நிறுத்திக் கொள்ளுகின்ற ஒரு நான்கு ஐந்து வசனங்களை சொல்கிறேன் பாருங்க. நீங்க வீட்டுக்கு போய் யோசிச்சு பாருங்க. இந்த சகோதரி, இந்த தாய் சொன்னது, காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளும். நான் உங்க கேட்ட கேட்கிறேன், உங்க பிள்ளைங்க உங்க பேச்சு கேட்கிறாங்களா? சும்மா சொல்லுங்களேன். எல்லாம் இல்லைன்னு சொன்னா இப்படி நாம கேட்டோமா? நம்ம பிள்ளை கேட்கறதுக்கு கேட்காது. ஆனா இந்த ரகசியத்தை சொல்லிட்டு போறேன், கேட்கலனாலும் சொல்லிட்டே இருங்க. ஏன் தெரியுமா? உங்க முன்னால அது நடத்தி காட்டாது. வாழ்க்கை அவர்கள் முன்னால் சவால்களை வந்து வீசுகின்ற பொழுது அதை சந்திப்பதற்காக நீங்கள் சொல்லிக் கொடுத்த நன்மையும் அறமும் ஒழுக்கமும் அவர்களுக்கு அங்கே துணை புரியும் என்பதற்காக சொல்லிக் கொடுத்து கொண்டே இருங்கள். இந்துவாக இருந்தாலும் பரவாயில்லை, முஸ்லீமாக இருந்தாலும் பரவாயில்லை, நோன்பு வைத்திருந்தவர்களாகவும் பரவாயில்லை, மார்க் நான்கு சொல்லிக் கொடுங்க.
இதோ நான் அல்பக்ரா சொன்னேன்ல, அதை சொல்லிக் கொடுங்க. நமச்சிவாய திருப்பதிகம் சொன்னல, சொல்லிக் கொடுங்க. சாமி பேரை மாத்திக்கோங்க, பரவாயில்ல, உள்ள ஜோதி இருக்கட்டுமே, ஒருவன் தானே. ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன் மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன், மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதன் இயல்பு ஒளி உரு அறிவாம். அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார். அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். மகாகவி பாரதி.